தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக அமைச்சர் தனது பதவியை ராஜினாமா செய்தார், அதிமுகவில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 96ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் இளையாங்குடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தமிழ் குடிமகன். இவர் முன்னாள் சபாநாயகர் ஆவார். 5 ஆண்டு காலம் கருணாநிதி அமைச்சரவையில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தார். ஆனால் 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி பலவீனமாக இருந்த காரணத்தினால் சாதி கட்சிகளை கருணாநிதி கூட்டணியில் சேர்த்தார். மக்கள் தேசம் என்ற கோனார் சமுதாய கட்சியான மக்கள் தேசம் என்ற கட்சியை நடத்தி வந்தவர் தற்போது அமைச்சராக உள்ள ராஜகண்ணப்பன் திமுகவுடன் கூட்டணி அமைத்து 3 தொகுதிகளை பெற்றார். அவருடைய சொந்த தொகுதி இளையாங்குடி. ஆகவே இளையாங்குடி தொகுதியை கேட்டு பெற்றார். அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் தமிழ் குடிமகன். அவர் தான் தான் இளையாங்குடி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று திமுக தலைமையிடம் கேட்டார். திமுக தலைமை வேறு ஒரு தொகுதி தருவதாக கூறியது. அதனால் ஏற்க மறுத்தார் தமிழ் குடிமகன். தன்னுடைய சொந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டதால் ஆவேசமடைந்த தமிழ் குடிமகன் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். சட்டசபை தேர்தலுக்கு 2 வாரங்களுக்கு முன்பாக அவர் ஜெயலலிதா வீட்டுக்கு சென்று, போயஸ் தோட்டத்துக்கு சென்று தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். இளையாங்குடி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காததால் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார் தமிழ் குடிமகன். அவர் திமுகவில் இருந்த பொழுது சபாநாயகராக 2 ஆண்டுகள், 5 ஆண்டுகள் அமைச்சராக பணியாற்றியவர். திமுக இலக்கிய அணி தலைவராக இருந்தவர். அதிமுகவுக்கு சென்ற பின்பு அவர் செல்லா காசு ஆகிவிட்டார். அவரை கண்டுகொள்வார் இல்லை. ஒரு சில மாதங்களில் அவர் காலமாகிவிட்டார்.